நீங்கள் அமெரிக்கா எடுத்துக்கங்க. அமெரிக்கா வந்து இங்கே இந்த வளம் எல்லாம் நிறையா வந்து கண்டினியூஸாக வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்கே இந்த அயன்டோம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கணும். தோல்வி ஆயிடுச்சா? இப்போ இந்த வகையில் அவங்களோட ஆயுதங்கள் இருக்குல்ல, அதுக்கான விற்பனை வந்து இப்போது டிராஸ்டிக்காக குறைய ஆரம்பிக்குது. ஓகே, அமெரிக்கா வந்து இவங்களுக்கு பண்ணியிருக்க செலவு இருக்குல்ல, Israel உக்கு டைரெக்டாக அங்கே செலவு வந்து அங்கே ஜாஸ்தி இங்கேருந்து கொடுக்க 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 என்ன ஆகும்னா அந்த உள்நாட்டுக்கான வளம் இருக்குல்ல, மக்களோட வாழ்க்கை தரம்.
Israel.
அமெரிக்காவில் வந்து வாழ்க்கை தரம் வந்து உண்மையிலேயே மோசம். 50 மாநிலங்கள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒரு நியூயார்க்கையோ இல்லை வாஷிங்டனையோ இந்த பக்கம் லாஸ் ஏஞ்சலிஸோ கொஞ்சம் இடத்துல மட்டும் பார்த்துக்கிட்டு அமெரிக்கா சூப்பர் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அமெரிக்காவில் வந்து திருட்டு, கொலை, கொள்ளை, களவு, ஏகப்பட்ட இது, வறுமை எக்கச்சக்கமாக இருக்காங்க. அப்போ உள்நாட்டு மக்களே வந்து இப்போ சோசியல் மீடியா ஜாஸ்தி ஆயிடுச்சா, இப்போ நம்ம நாட்டு காசெல்லாம் எடுத்து ஏன் அங்கே போய் கொடுக்குற அப்படின்ற அந்த உள்நாட்டு கலவரம் பிரச்சனை அங்கே இருக்குது.